Trichy ராணி அவர்களுடைய அந்த நினைவை ஏன் போற்றுகிறோம் என்று சொன்னால், பொதுவாக வீரமங்கை அல்லது விடுதலை வேங்கை என்று சொன்னால் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. மாவீரன் ஒண்டி வீரன் அவர்களில் தொடங்கி குயிலி அவர்களுக்கு இப்படி எண்ணற்ற பல போராளிகளுக்கு நாம் அஞ்சலி செலுத்திக் கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் விடுதலைக்கான போராளிகள் என்கிறதை தாண்டி சமூக நீதிக்கான போராளிகளாக, அதில் முதன்மை போராளியாக தோழர் ராணி அவர்கள் இருந்தார் என்பது யாராலும் மறுக்க முடியாது. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு கிடைக்கப்பட்டதற்கு பிறகு அந்த இடஒதுக்கீடு சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை என்கிற கோரிக்கையை முன்வைத்து, அதேபோல திண்டுக்கல் மாவட்டம் நடுப்பட்டியில அருந்ததியர் மக்கள் ஆதிக்க சாதி வெறியர்களால் கடுமையாக தாக்கப்பட்ட பொழுது அந்த பிரச்சனைக்காகவும் அவர் ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு அதிகாலையிலேயே ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்துவிட்டு அந்த முடிவின் அடிப்படையில் இன்றைக்கு நான் உயிர்விடப் போகிறேன் என்று தெரிந்து துணிச்சலாக மண்ணெண்ணெய் கேனோடு அம்பேத்கர் சிலைக்கு வந்து தான் எழுதி வைத்திருந்த அந்த கடிதத்தை பக்கத்தில் வைத்துவிட்டு முழக்கங்களை எழுப்பிவிட்டு இந்த சமூக விடுதலைக்காக என்னுடைய உயிரை தியாகம் செய்கிறேன் என்று பட்டப்பகலிலே பல பேர் பார்க்கின்ற இடத்திலே தன் மீதே எரி நெருப்பை ஊற்றிக்கொண்டு இன்றைக்கு விடுதலைக்கான அந்த போராட்ட களத்தில் எப்படி நம்முடைய வீரத்தாய் குயிலி அவர்கள் இந்திய விடுதலைக்காக போராடினார்களோ அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை நம்முடைய ராணி அவர்கள் சமூக நீதிக்கான போராட்ட களத்திலே தன்னுடைய உயிரை அர்ப்பணித்திருக்கிறார். அப்படி அர்ப்பணிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வேண்டும். நம்மில் எத்தனை பேருக்கு அந்த தைரியம் இருக்கிறது என்று தெரியாது. தன்னுடைய உயிரையே தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு சமூக பிரச்சனை என்று சொன்னால், போராட்டம் என்று சொன்னால், அந்த போராட்டத்தை ஒரு மென்மையான அமைதியான வழியில் அறவழியில் போராடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அல்லது காவல்துறையோடு முட்டி மோதி ஒரு ஆர்ப்பாட்டம், முற்றுகை, மறியல் என்று போராடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய உயிரையே தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு அப்படி யாருமே இதுவரையும் நம்முடைய சமூகத்திலே முடிவெடுக்கவில்லை. ராணி அவர்களுடைய இந்த தியாகம் என்பது மிக தெளிவாக ஒரு தெளிவான தீர்க்கமான முடிவோடு கடிதம் எழுதி வைத்துவிட்டு ஆயிரக்கணக்கானவர் பார்க்கின்ற திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற அம்பேத்கர் சிலைக்கு முன்பாக தன்னுடைய உயிரை அவர் அர்ப்பணித்து விட்டார், சமூகத்திற்காக அர்ப்பணித்து விட்டார். அப்படி ஒரு துணிச்சல் மிக்க ஒரு வீர பெண்மணி, பெண்களுக்கான அந்த உரிமைக்கான போர்க்களத்தில் பெண்களுடைய உரிமையை நிலைநாட்டுகின்ற வகையில் அவருடைய செயல்பாடுகள் என்பது இருக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு போராளி இன்றைய தினம் நவம்பர் 26 என்கிற இன்றைய தினத்தை தேர்வு செய்திருப்பது எதற்காக என்று சொன்னால், அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை இந்த நாட்டிற்கு அர்ப்பணித்த நாள் இன்றைய நாள். அரசியலமைப்பு சட்டத்திற்காக அவர் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் கடுமையாக உழைத்து, வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டை இந்தியர்களிடமே நாங்கள் ஒப்படைக்கிறோம் என்று முடிவெடுத்த பிறகு உங்களுக்கான அரசியலமைப்பு சட்டத்தை நீங்களே எழுதுங்கள் என்று சொன்ன பொழுது, இந்த தேசத்திலே அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுகின்ற அந்த ஆற்றல் மிக்க ஒரு தலைமை நிர்வாகியாக, ஒரு அறிவாளியாக இருந்தவர் அண்ணல் அம்பேத்கர் மட்டுமே. ஆகவேதான் அவருடைய தலைமையில ஒரு குழுவை அமைத்து அரசியலமைப்பு சட்டத்தை எழுதச் சொன்னார்கள். ஆனால் அந்த குழு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த குழுவில் இருக்கக்கூடிய பல பேர் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டார்கள். சில பேர் அம்பேத்கருக்கு ஒத்துழைப்பை கொடுக்கவில்லை. அம்பேத்கர் ஏதாவது எழுதினால் அதை குறை சொல்லிக் கொண்டு அம்பேத்கரை திட்டுவதிலே பயணித்தார்கள். ஆனால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய இறுதியாக இந்த மக்களுடைய, இந்த நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கின்ற அரசியலமைப்பு சட்டத்தை தன்னந்தனி ஒரு ஆளாக இருந்து எழுதி முடித்தார். எழுதி முடித்த பிறகு நாடாளுமன்றத்தில் இந்த சட்டத்தை அவர் அறிவித்தார். இந்த சட்டம் அதனுடைய சாராம்சம் என்ன, அதனுடைய அடிப்படை என்ன, இந்த சட்டம் யாருக்கானது என்பது குறித்து தெளிவான உரையாற்றினார். அப்படி அம்பேத்கர் அவர்கள் உரையாற்றும் பொழுதுதான் அம்பேத்கர் இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான அடிப்படை தத்துவங்களான சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டுதான் இந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டது என்பதை மிக தெளிவாக அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைய அரசியலமைப்பு சட்ட நாள் என்பது அன்றைக்கு இருந்த கால சூழ்நிலையில பாகிஸ்தான் என்கிற ஒரு நாடு பிரிந்தது. அப்படி பாகிஸ்தான் என்கிற நாடு பிரியும் பொழுது அது ஒரு மதச்சார்புள்ள நாடு, அது ஒரு இஸ்லாமிய நாடு என்று அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அப்படி இஸ்லாமியர்களுக்கு தனி நாடு உருவாகும் பொழுது ஏன் தலித் மக்களுக்கு தனி நாடு வேண்டும் என்கிற அவசியத்தை அம்பேத்கர் ஆங்கிலேயர்களிடம் பேசுகிறார். அப்படி பேசும் பொழுது ஆங்கிலேயர்கள் அம்பேத்கருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். தலித் மக்களுக்கு தனியாக ஒரு நாடு தேவை என்பதை உணர்கிறோம் என்று சொன்ன பொழுதுதான் மகாத்மா காந்தி அவர்கள் அப்படி அவர்களுக்கு கொடுக்கவே கூடாது என்று சொல்லி கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தார். அதன் பிறகு இரண்டு பேருக்குமே ஒரு சிறப்பு அதிகாரத்தையாவது தலித் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அம்பேத்கர் இரட்டை வாக்குரிமையை கேட்ட பொழுது அதற்கும் தர மறுத்தவர் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். இருந்தாலும் கூட கடைசியாக ஒரு பூனா ஒப்பந்தத்தின் மூலமாக அந்த கோரிக்கையை இடஒதுக்கீடு என்கிற இன்றைக்கு இருக்கின்ற அந்த சமூக நீதி தனி தொகுதி முறையை ஏற்றுக்கொண்டு அந்த வழியில் பயணப்பட்ட ஒரு மிக முக்கியமான தருணம். அதில் உருவான இடஒதுக்கீடு என்கிற அந்த சமூக நீதி தத்துவம் தான் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையான விஷயமே. ஏன் ராணி அவர்கள் இந்த நாளை தேர்வு செய்தார் என்று சொன்னால், அரசியலமைப்பினுடைய அடிப்படையை எளியோரை மேலே உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கான பல திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டங்களில் ஒன்றுதான் சமூக நீதி என்கிற அந்த திட்டம். அந்த திட்டம் தான் இடஒதுக்கீடு என்கிற அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அந்த இடஒதுக்கீடு இருப்பதனால்தான் இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே ரிசர்வ் தொகுதிகள், எம்பி தொகுதியில் 7 ரிசர்வ் தொகுதி இருக்கு, எம்எல்ஏ தொகுதியில் 44 ரிசர்வ் தொகுதிகள் இன்றைக்கும் இருக்கிறது என்று சொன்னால், அன்றைக்கு அம்பேத்கர் போராடி பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக நீதி கோட்பாடு, அதன் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு உருவாக்கப்பட்டது. அந்த இடஒதுக்கீட்டை இதுவரைக்குமே அனுபவித்து வந்தவர்கள் அந்த இடஒதுக்கீட்டை கொடுக்க மறுக்காமல் இருந்த பொழுது அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு என்கிற கோரிக்கையை உருவாக்கி நாங்கள் எல்லாம் களத்தில் நின்று போராடி கொண்டிருந்த அந்த சமயம் 2007, 2008 என்கிற அந்த 2 வருடங்கள் மிக முக்கியமானது. அதில் 2008 பேரணி, சென்னை பேரணி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூலமாக அருந்ததியர் இயக்கங்கள் எல்லோரும் இணைந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதன் பிறகுதான் உள்ளிட ஒதுக்கீடுக்கான ஒரு குழு அமைக்கப்பட்டு ஒரு ஆய்வு செய்யப்பட்டு ஜனார்த்தனம் தலைமையில் ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு அவர்கள் ஆய்வறிக்கை சமர்ப்பித்த பிறகுதான் இந்த உள்ளிட ஒதுக்கீடு வழங்கினார்கள். ஆனால் இந்த வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டிலே அருந்ததியர் இல்லாத பட்சத்தில் மற்றவர்கள் அதில் நிரப்பலாம், மற்றவர்களை கொண்டு நிரப்பலாம் என்கிற சட்ட திருத்தம் உருவாகிய பொழுது அது அருந்த இடஒதுக்கீடு என்கிற அதனுடைய அடித்தளமே மாறிவிட்டது. அதனால்தான் இன்று வரைக்குமே பிரச்சனை ஆகிக் கொண்டிருக்கிறது. வெளியே சொல்லுகின்ற தலைவர்கள் அருந்ததியர் மக்கள் எஸ்சி ஒதுக்கீட்டிலும் போறாங்க, எஸ்சிஏ ஒதுக்கீட்டிலும் போறாங்க, பொது ஒதுக்கீட்டிலும் போறாங்க, அவர்களுக்குரிய இடஒதுக்கீட்டில் மட்டும் போனால் பரவாயில்ல, எங்க எஸ்சி ஒதுக்கீட்டிலே அவங்க வர்றாங்க என்கிற பொய் பிரச்சாரத்தை அவர்கள் தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய தோழர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் சமீபத்தில் நம்முடைய தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் ஊர்காவலன் அவர்கள் பல தகவல்களை கேட்டிருக்கிறார். அதில் மருத்துவக் கல்லூரிகளில் மட்டுமே எத்தனை இடங்கள் இருக்கிறது, எஸ்சி எத்தனை பேர் இருக்கிறாங்க, எஸ்சிஏ எத்தனை பேர் இருக்கிறாங்க என்கிற தகவல்களை அவர் சேகரிக்கின்ற பொழுது பல ஆச்சரியமான உண்மைகள்.
குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில எஸ்சி என்று சொல்லக்கூடிய கேட்டகரியில 15 பேர் ஆதி திராவிடர் பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். 2 பேர் பள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அருந்ததியர்கள் எவருமே இல்லை என்று அரசாங்கமே புள்ளி விவரத்தை கொடுக்கிறது.
என்ன பேசுகிறேன்?
அது மட்டுமல்ல, தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில அருந்ததியர் எவருமே இல்லை.
ஹலோ, என்ன
சரி, நாமக்கல் அருந்ததியர் மக்கள் அடர்த்தியா இருக்கக்கூடிய பகுதி, அங்கேயும் அருந்ததியர்கள் எவருமே இல்லை.
என்ன
விருதுநகர் மாவட்டம் அங்கேயும் எவருமே இல்லை.
நண்பர் படம் பேச போகிறேன், ஃபோன் எடுப்பார்.
தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை கல்லூரிகளையும் ஆய்வு செய்த பொழுது மதுரை மருத்துவக் கல்லூரி மட்டும் ஒரே ஒரு உதவி பேராசிரியர் இருக்கிறார் என்கிற தகவல் வந்திருக்கிறது என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய இந்த சமூகத்திற்கான அநீதி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
ஃபோன் அவர்கிட்ட இருக்குது, ஏன் அவர்கிட்ட கேட்குறேன்னு கேளு. ஃபோன் அவர்கிட்ட இருக்குது, ராணி அவர்கிட்ட இருக்குது. நான் பேசணும். என்ன சொல்லுவார் உனக்கு?
15 வருஷமா அனுபவிச்சுட்டாங்க, இவங்க தான் எல்லாம் அனுபவிக்கிறாங்க, இவங்க தான் எல்லாம் அனுபவிக்கிறாங்க என்று இன்றைக்கு பல தலைவர்கள் சீமான் போன்ற பல லூசுகள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில அருந்ததி இடஒதுக்கீடு எங்கேயுமே அமுல்படுத்தவில்லை, அது 1% கூட இன்னும் நமக்கு கிடைக்கவில்லை என்கிற உண்மைதான் இன்றைக்கு நமக்கு தெரிய வந்திருக்கிறது.
சரி, நம்பர் சொல்லுவாங்க. என்னப்பா?
ஆக இந்த உண்மையை இன்றைக்கு ராணி அவர்களுடைய நினைவு நாளில் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கிறது.
என்ன சார்
ஏனென்று சொன்னால் ராணி அவர்கள் இந்த இடஒதுக்கீட்டிற்காக தான் தன்னுடைய உயிரை அர்ப்பணித்துக் கொண்டார். அவருடைய குடும்பத்திற்காகவோ, கணவரோடு பிரச்சனை ஏற்பட்டோ, பிள்ளைகளோடு பிரச்சனை ஏற்பட்டோ, வேற ஏதோ பிரச்சனைக்காகவோ அவர் ஒருபோதும் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளவில்லை. அப்படி எத்தனை பேர் இறந்தவர்கள் இருக்கிறார்கள் குடும்ப பிரச்சனைகளுக்காக. அவர்களெல்லாம் இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்கவில்லை. ஏன் ராணி அவர்களை நாம் நினைத்து பார்த்து இத்தனை பேர் இன்றைக்கு கூடியிருக்கிறோம் என்று சொன்னால், ராணி தனக்காக சாகவில்லை, இந்த சமூகத்துக்காக தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்திருக்கிறார். சமூகத்துக்காக செத்து மடிந்திருக்கிறார். சமூகத்துக்காக தன்னுடைய உயிரை பொது வெளியில மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு, பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்துக் கொண்டு முழக்கமிட்டுக் கொண்டு அம்பேத்கர் தலைவர் என்கிற நம்முடைய தலைவருடைய சிலைக்கு முன்பாக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்த ஒரு மாபெரும் போராளி. அந்த போராளியினுடைய நினைவுகள் நம்மை விட்டு நீங்காது. அந்த போராளியினுடைய செயல்பாடுகள் ஒருபோதும் நம்மை விட்டு நீங்காது. இந்த குடும்பம் என்பது அவர்களை பொறுத்தமட்டில் இங்கு இருக்கக்கூடிய பல பேருக்கு இந்த குடும்பம் என்பது ராணி என்கிற தனிப்பட்ட குடும்பமாக இருக்கலாம். ஆனால் நம்மை பொறுத்தமட்டில் அவர்கள் இந்த சமூகத்திற்கான ஒரு தியாக குடும்பமாக தான் நாம் இந்த சமுதாயத்தை, இந்த குடும்பத்தை நாம் பார்க்கிறோம். ஆக ராணி அவர்கள் விதைத்த விதை என்பது அமைதியாக உறங்கவில்லை, அது ஆழமாக சிந்திக்கிறது, செயல்படுகிறது. ஒரு நாள் நிச்சயமாக மாற்றத்திற்காக களமாடும் என்கிற அந்த நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது தோழர்களே. ஆக அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கின்ற ராணி அவர்களுடைய இந்த வீரத்தை, தியாகத்தை ஆதித்தமிழர் கட்சி நெஞ்சார்ந்து நாம் நினைத்து பார்க்கிறோம். அவருடைய வீரத்தை நாம் போற்றுகிறோம். அவருடைய இந்த வீரம் என்பது ஒரு மிகப்பெரிய சமூக நீதிக்கான போராளியாக அரசால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கிறோம். ஏனென்று சொன்னால், ராணி அவர்கள் இந்த சமூகத்திற்காக தன்னுடைய உயிரை இடஒதுக்கீட்டிற்காக எப்படி தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதிக்காக போராடினாரோ, அம்பேத்கர் அவர்கள் சமூக நீதிக்காக போராடினார்களோ, அந்த வழியிலே அவருடைய வழியிலே அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்திருக்கின்ற ஒரு மாபெரும் போராளி. அந்த போராளிக்கு தமிழக அரசு இதே திருச்சி மாநகரிலே ஒரு சமூக நீதி போராளி ராணி அவர்களுடைய நினைவாக ஒரு சிலையாவது இந்த பகுதியில் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாம் தமிழக அரசுக்கு முன்வைக்கிறோம். நாம் முன்வைக்கின்ற கோரிக்கைகள் யோசிக்காமல் எந்த கோரிக்கையும் வைக்க மாட்டோம். அதில் நியாயம் இருக்கும். அந்த நியாயத்தின் அடிப்படையில் அந்த கோரிக்கையை வைக்கிறோம். தமிழக அரசு இந்த கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும். இன்றைக்கு தான் இந்த கோரிக்கையை நாம் எழுப்பி இருக்கிறோம். விரைவில் அது வடிவம் பெறும். மற்ற இயக்கங்களும் அதை ஆதரிப்பார்கள். ஏனென்று சொன்னால், திருச்சி ராணியினுடைய தியாகம் என்பது எந்த விதத்திலும் சந்தேகத்திற்கே இடமில்லாது. அது சமூகத்திற்கான தன் உயிரை அர்ப்பணித்திருக்கின்ற தோழருடைய நினைவுகளை இந்த நேரத்தில் நாம் ஏந்தி கொண்டு ஆதித்தமிழர் கட்சியுடைய தோழர்கள் ராணி அவர்களுடைய வழியில பயணப்பட்டு நாம் உயிரை மாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் உயிரை கொடுத்தாவது இந்த சமுதாயத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஒரு தலைவன் நான் மட்டுமே முன்னேறுவது என்பது என்னுடைய நோக்கமல்ல. இந்த சமூகம் முன்னேற வேண்டும். இந்த சமூகத்தை முன்னேற்றாமல் ஒருபோதும் விடமாட்டோம் என்கிற அடிப்படையில் தான் இந்த செயல்பாட்டை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஆதித்தமிழர் கட்சியுடைய தோழர்கள், நீலச்சட்டை போராளிகள் நம்முடைய நெஞ்சார்ந்த வீர வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.